விடாமல் உயரும் தங்கத்தினுடைய விலை இன்று மட்டும் ஒரு கிராமுக்கு இவ்வளவு அதிகரித்ததா? தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் ஒரு சவரன் அறுபதாயிரம் ரூபாயை தொட்ட நிலையில் சிறிது குறைந்து மீண்டும் உயர்ந்து வருகிறது. இன்று சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையவும் செய்யப்படுகிறது. மற்றொரு பக்கம் தங்கத்தினுடைய விலையானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதன்படி கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் தங்கத்தினுடைய விலையானது சவரனுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் அளவிற்கு உயர்ந்துள்ளது. கடந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலாறு காணாத வகையில் ஒரு சவரன் அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையும் தொட்டது. மற்றொரு பக்கம் இதையடுத்து சரசரவென தங்கத்தினுடைய விலையானது ஒரு சவரன் நாலாயிரம் ரூபாய் அளவிற்கு குறைந்தது. இதற்கு அமெரிக்க தேர்தல் முடிவுகள் முக்கிய காரணமாகவும் பார்க்கப்பட்டது. தங்கத்துடைய விலை குறைந்ததால் நகைப்பிரியர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதித்த தங்கத்தை அதிகளவு வாங்கினர். மேலும் வரும் நாட்களில் தங்கத்தினுடைய விலையானது அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் பொருளாதார வல்லுநர்களும் தெரிவிக்கின்றனர். மேலும் அப்படி அதற்கு ஏற்றாற்போல தங்கத்தினுடைய விலையானது தொடர்ந்து உயர்ந்தது. மீண்டும் ஒரு சவரன் அறுபதாயிரம் ரூபாயை தொடும் அளவிற்கு நாள்தோறும் தங்கத்தினுடைய விலை அதிகரித்துள்ளது. தங்கத்தினுடைய விலையானது கடந்த சனிக்கிழமை ஒரு கிராம் ரூபாய் முப்பது உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினைந்துக்கும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபதற்கும் விற்பனையும் செய்யப்பட்டது. நேற்று தங்க வர்த்தக சந்தை விடுமுறை காரணமாக தங்கத்துடைய விலைகள் மாற்றமின்றி விற்பனையும் செய்யப்பட்டது. ஒரு அப்படி இன்று வாரத்தின் முதல் நாள் தங்கத்தினுடைய விலையானது உயர்ந்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் இருபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையும் செய்யப்படுகிறது. சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.